புதுச்சேரியில் ஃபேஸ்புக் மூலம் பழக்கமான வெளிநாட்டு பெண் விலை உயர்ந்த பரிசுப் பொருட்களை அனுப்பி வைப்பதாக கூறி வீடியோக்களை அனுப்பி சுமார் 6.5 லட்சம் ரூபாய் பணத்தை சுருட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இணையம் வழியாக மோசடியை அரங்கேற்றிய நைஜீரிய கும்பல் குறித்த பின்னணி என்ன?
நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு இணையம் மூலம் வலை விரித்து ஆசையை தூண்டி பணம் பறிப்பதுதான் இன்றைய மோசடி சம்பவங்களில் முதலிடத்தில் ட்ரெண்டிங்கில் உள்ளது. முகம் தெரியாத மர்ம நபர்களிடம் விவரம் அறியாத நபர்கள் பணத்தை இழந்து தவிக்கும் சூழலும் அதிகரித்து வருகிறது. அப்படி ஒரு புதுச்சேரி நபர் வெளிநாட்டு பெண் என்று நினைத்து பழகி 6.5 லட்சத்தை இழந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது. நூதன மோசடி அரங்கேற்றப்பட்டது எப்படி? புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த 46 வயது தனியார் நிறுவன அதிகாரி ஒருவர் தன் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். அவருக்கு கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு ஃபேஸ்புக்கில் கனடா நாட்டைச் சேர்ந்த ஒரு அழகிய இளம்பெண் அறிமுகமாகியுள்ளார். மனைவியை பிரிந்த அதிகாரி வெளிநாட்டு பெண் என்றதும் எப்போதும் செல்போனும் கையுமாக சேட்டிங் செய்தபடி சுற்றி வந்துள்ளார். என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார், என்னை பிடிக்கும் என்று பாட்டு பாடி அசத்தியவர் தன்னுடைய வீடு, கார், அலுவலகம் போன்றவற்றை படம் எடுத்து அனுப்பி வைத்துள்ளார். உடனே அந்த வெளிநாட்டு பெண்ணும் அவருடைய அலுவலகம், வீடு போன்றவற்றை புகைப்படம் எடுத்து அனுப்பி வைத்துள்ளார். எப்படியும் நெருங்கி பழகி கனடா சென்று செட்டிலாகி விடலாம் என்ற முனைப்பில் இருந்த அதிகாரிக்கு அந்த பெண் தோழி அடுத்தடுத்து பரிசு பொருட்களை அனுப்புவதாக கூறி அதன் புகைப்படங்களை அனுப்பியிருக்கிறார். தங்கச் செயின், கடிகாரம், வாசனை திரவியம் என விலை உயர்ந்த பரிசு பொருட்களின் புகைப்படங்களை அவருக்கு அனுப்பி வைத்து விரைவில் உங்கள் வீடு தேடி வரும் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார் அந்த பெண். நம்ப முடியாவிட்டாலும் அவற்றையெல்லாம் உண்மையென்று நம்பியிருக்கிறார் அதிகாரி. 6 நாட்களுக்கு பிறகு கஸ்டம்ஸ் அலுவலகத்திற்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. உங்களுக்கு பல லட்சக்கணக்கான மதிப்புடைய வாட்ச், தங்கச் செயின் மற்றும் வாசனை திரவியங்கள் அடங்கிய பார்சல் ஃபெடெக்ஸ் கொரியர் நிறுவனத்திலிருந்து வந்துள்ளது. அதற்கு இறக்குமதி வரி, கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டினால்தான் உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று கூறியிருக்கின்றன. பொருட்கள் வந்தது உண்மைதான் என நம்பிய அதிகாரி 6,50,000 ரூபாய் பணத்தை அவர்கள் சொன்ன வங்கி கணக்கில் செலுத்தியிருக்கிறார். பல லட்சம் ரூபாய் பரிசு பொருட்களை எதிர்பார்த்து காத்திருந்த அதிகாரிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கடந்த 10 நாட்களாகியும் எந்த ஒரு கொரியரும் அவருக்கு வரவில்லை. இதனால் அவருடைய பெண் தோழியை தொடர்பு கொண்டபோது அவருடைய தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டிருந்தது. தன்னை ஏதோ ஒரு கும்பல் வசமாக ஏமாற்றிவிட்டது என்பதை உணர்ந்த அதிகாரி இணையவழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். வழக்கு பதிவு செய்த இணையவழி போலீசாரும் மோசடி நபர்களை தேடி வருகின்றனர். இதுபோன்ற மோசடி வேலைகளில் பெரும்பாலும் நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த மர்ம நபர்களே ஈடுபடுகின்றனர். இதுபோன்ற மோசடி குறித்து கடந்த சில வருடங்களாக 20க்கும் மேற்பட்ட புகார்கள் புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இணையவழியில் வருகின்ற வேலை வாய்ப்பு, குறைந்த விலையில் பொருட்கள் விற்பனை, வெளிநாட்டு அழைப்புகள் போன்ற எதையுமே நம்ப வேண்டாம் என்று இணையவழி போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.